ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஸ்ரீ மகா பெரியவா சாக்ஷாத் அந்த பரமேஸ்வரனோட சொரூபம்ங்கிறதுனால அவரோட திருவடி தீட்சை தனக்கு கிடைச்சா அது மகாபாகியமா இருக்கும்னு நினைச்சார் ஒரு பக்தர். இத்தனைக்கும் அவர் அடிக்கடி பரமாச்சாரியால தரிசனம் பண்ண வர்றவரோ இல்ல மடத்துல உள்ளவாளுக்கு ரொம்ப தெரிஞ்சவரோ கிடையாது. அவர் யாரு, பெரியவா அவருக்கு என்ன அனுகிரகம் பண்ணா, தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்கோ. போலூர்ல போஸ்ட் மாஸ்டரா வேலை பார்த்தவர் இந்த பக்தர். தினம் தினம் எந்த வேலை எப்படி இருந்தாலும் மகா பெரியவாளை மனசுல ஒரு தரமாவது நினைச்சுன்றுவர். அவரோட பாதரட்சியை தாங்கிக்கிற பாக்கியத்தையாவது தனக்கு தரணும்னு ஆத்மார்த்தமா வேண்டிப்பா. ஒரு சமயம் மகா பெரியவா யாத்திரை பண்ணிட்டு இருந்த வழியில கலசப்பாக்கத்துல ரெண்டு நாள் முகாம் போடலாம்னு சொல்லிட்டா. அங்க தங்கி இருக்கார்ன்ற விஷயம் தெரிஞ்சதும் இந்த போலூர் post master இந்த பக்தருக்கு உடனடியா புறப்பட்டு கலசப்பாக்கத்துக்கு வந்துட்டார். பெரியவாளை தரிசனம் பண்ணணும். ஆனா முகாமிட்டிருந்த இடத்துக்கு அவர் வந்த சமயத்துல மகா பெரியவா அங்க இல்ல. அவருக்கு ரொம்ப பரிதவிப்பா போச்சு. இவ்வளோ தூரம் கிளம்பி வந்துட்டோம், பெரியவா இங்க காணமே, முகாம்ல இங்க இல்லையே அப்படின்ட்டு அங்க அக்கம் பக்கத்துல இருக்கவா கிட்ட விசாரிச்சார். அங்க இருக்கிற கோவிலுக்கு சுவாமி தரிசனம் பண்றதுக்காக பெரியவா போயிருக்கா, கொஞ்ச நேரத்துல வந்துடுவா அப்படின்னு அங்க இருந்தவா சொன்னான். ஆனா இவருக்கு இருப்பு கொள்ளல. மகா பெரியவாளை உடனே தரிசனம் பண்ணியாகணும், இதுக்கு மேல ஒரு க்ஷண நேரம் கூட காத்துட்டு இருக்க முடியாதுன்னு இவர் மனசுக்கு பட்டெடுத்து அங்கேருந்து விடு விடு விடுன்னு ஆச்சாரியா போயிருந்த கோவில் பக்கமா வேகமா நடக்க ஆரம்பிச்சார் இந்த பக்தர். அங்க ஆச்சாரியா வழக்கமா தன்னோட விறுவிறு நடைக்கு பதிலா யாருக்காகவோ தாமதிக்கிற மாதிரி மெதுவா நடந்துட்டு இருந்தா. பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும் பெரியவாயோ சூறாவளி காற்று மாதிரி எவ்வளோ வேகமா நடப்பான்னு. அப்படி நடக்கிற பெரியவா நிதானமா நடந்து போனான். வேக வேகமா போன அந்த பக்தர் பரமாச்சாரியா கோவில் வாசலை நெருங்குற சமயத்துல சரியா அங்க போய் சேர்ந்துட்டார். ஆச்சாரியால கொஞ்சம் தள்ளி நின்னுதான் பார்க்க முடிஞ்சுது. இருந்தாலும் அவரோட தேஜஸ்ல இவர் அப்படியே மெய் மறந்து போயிட்டார். அப்படியே நின்னவரை ஆச்சாரியாலோட குரல் தான் சகஜ நிலைமைக்கு கொண்டு வந்தது. எப்படி?
பெரியவா சொன்னா, நான் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வர்ற வரைக்கும் என்னோட பாதரட்சியை யாராவது வச்சுக்கிறேளா அப்படின்னு பெரியவா கேட்டா. பகவானே வந்து படி அளக்கும் போது வாங்கிக்கிறதுக்கு யாருக்காவது கசக்குமா என்ன? நான் வச்சுக்கிறேன் நான் வச்சுக்கிறேன்னு ஆளாளுக்கு கை நீட்டினான். ஆனா பெரியவா என்ன பண்ணா தெரியுமோ? சிகை வச்சுட்டு இருக்க யாராவது என்னோட பாதரட்சியை வச்சுண்டா சிரேஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொன்னான். பெரியவா இத சொன்னதும் அநேகமா அங்க இருந்தவா எல்லாரும் கைய பின்னால இழுத்துன்ட்டா, ஒருத்தரை தவிர. அவர் யார் தெரியுமா? இந்த போலூர் பக்தர் தான். ஆமா, அங்க இருந்த வாழ்ல சிகை குடுமி வச்சுட்டு இருந்தவர் இந்த ஒரு பக்தர் மட்டும்தான். அப்புறம் என்ன, அவர் ஆசைப்பட்ட மாதிரியே மகா பெரியவாளோட பாதரட்சியை தாங்கிட்டு இருக்கிற பாக்கியம் அவருக்கு கிடைச்சிடுத்து. ராமபிரானோட திருவடியை ஆனந்தமா ஏந்திண்டு நிற்கிற ஆஞ்சநேயர் மாதிரி பரமாச்சாரியாளோட திருவடியா நினைச்சு அவரோட பாதரட்சியை ஏந்திண்டு நின்னார் அந்த பக்தர். நான் கோவிலுக்கு புறப்பட்டு வந்ததே உன் அபிலாஷைய பூர்த்தி பண்றதுக்கு தான் அப்படின்னு சொல்லாம சொல்ற மாதிரி பெரியவா அவரை மென்மையா சிரிச்சிட்டு பார்த்துட்டு கோவிலுக்குள்ள போனான். அந்த பக்தர் ஆச்சாரியாளோட பாதரட்சியை வச்சுட்டு கோவில் வாசல்ல நின்னுட்டு இருந்தாரே தவிர அவரோட மனசு பரமாச்சாரியா கோவிலுக்குள்ள நுழைஞ்சப்ப கூடவே தானும் போயிடுத்து. கோவிலுக்குள்ள பெரியவாளோட சேர்ந்து வலம் வர ஆரம்பிச்சுடுத்து. கோவிலுக்கு உள்ள போன ஆச்சாரியா எல்லா சன்னதியும் தரிசனம் பண்ணிட்டு கடைசியா கர்ப்ப கிரகத்துக்கு வந்தார். அங்கிருந்த சிவாச்சாரியார் சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி சமர்ப்பிக்கிறதுக்கு தயாரானார். அப்ப பெரியவா என்ன சொன்னா தெரியுமா? கொஞ்ச நேரம் பொறுங்கோ, இங்க இன்னொருத்தர் வரவேண்டியிருக்கு, அவர் வந்ததும் நிரஞ்சனம் காட்டலாமே அப்படின்னு பெரியவா சொல்ல சிவாச்சாரியாருக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுது. எல்லாருக்குமே ஒரே திகைப்பு. இன்னொருத்தர் வரணுமா? யார் அவர்? யாருக்குமே புரியல. பெரியவா யாருக்காக காத்துன்னு இருக்கா அப்படின்னு எல்லாருமே யோசிச்சா. அந்த சமயத்துல பரமாச்சாரியா தன் பக்கத்துல நின்னுட்டு இருந்த அணுக்க தொண்டரை கூப்பிட்டார். நீ நேரா வாசலுக்கு போ, அங்க பாதரட்சியை வச்சுட்டு நிக்கிறாரே அவர்கிட்டேந்து அந்த பாதரட்சியை நீ வாங்கிண்டு அவரை உள்ள வர சொல்லு அப்படின்னு உத்தரவு கொடுத்தார். அந்த அணுக்கு தொண்டர் என்ன ஏதுன்னு ஒண்ணுமே கேட்கல, நேர வெளியில போனார். பரமாச்சாரியா பாதரட்சியை தான் வாங்கிண்டார். அந்த பக்தரை உள்ள அனுப்பினார். இந்த பக்தருக்கு ஒண்ணுமே புரியல. பெரியவா உங்களை உள்ள வர சொல்றா, நீங்க போங்கோ அப்படின்னு சொன்னார். பக்தர் நேரா உள்ள வந்துட்டார். இப்போ நீங்க சுவாமிக்கு ஆரத்தி காட்டுங்கோ அப்படின்னு சொன்னா ஆச்சாரியா. எல்லாரும் ஆரத்தி ஜோதியில சுவாமியை தரிசனம் செய்யறச்ச அந்த பக்தர் மட்டும் சுவாமியையும் ஆச்சாரியாலையும் மாறி மாறி பார்த்துட்டு இருந்தார். காரணமே தெரியாம அவரோட கண்ணுல இருந்து ஜலம் பிரவாகமா வழிஞ்சுது. இருக்காதா பின்ன?
இப்படி ஒரு அனுகிரகம் தனக்கு நடக்கும்போது எந்த பக்தரா இருந்தாலும் கண்கலங்க தானே செய்வா. அடுத்து அம்பாள் சன்னதிக்கு போனதும் அப்படியே பார்த்துட்டு இருந்தார். அம்பாளையும் ஆச்சாரியாலையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருந்தார். தரிசனம் எல்லாம் முடிஞ்சு முகாமுக்கு திரும்பினதும் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிண்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுக்காக அந்த பக்தர் வந்தார். அவர்கிட்ட பெரியவா கேக்குறா, என்ன உன் மனசுல நினைச்சது பூர்த்தி ஆயிடுதா அப்படின்னு கேட்டு பிரசாதம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணினா பரமாச்சாரியா. அவர் மனசுல என்ன நினைச்சார், என்ன நடந்தது, எது பூர்த்தியாச்சு யாருக்குமே புரியல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் புறப்பட தயாரான அந்த தொண்டர்கிட்ட ஒரு சிஷ்யர் வந்து கேட்டார், பெரியவா இப்ப சொன்னாலே மனசுல நினைச்சது பூர்த்தி ஆயிடுதான்னு, பெரியவா எதுக்காக அப்படி சொன்னா, உங்க மனசுல என்ன நினைச்சேள், எது பூர்த்தியாச்சு அப்படின்னு அந்த சிஷ்யர் கேட்டார். அந்த பக்தர் சொல்ல ஆரம்பிச்சார், மகா பெரியவா கோவிலுக்கு உள்ள போனாளா, பெரியவா உள்ள நுழைஞ்சதும் என் மனசு எங்கிட்டயே இல்லை. ஒவ்வொரு சன்னதியா கற்பனை செஞ்சு பார்த்தேன்னா இவ்வளோ நேரம் ஆச்சாரியா சுவாமி சன்னதியில நின்னுருப்பா, சிவாச்சாரியா ஆரத்தி காட்டுறச்ச சுவாமி மூலவராகவும் ஆச்சாரியா உற்சவர் மாதிரியும் இருப்பா, அந்த காட்சியை பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கலையே அப்படின்னு நினைச்சேன். என் மனசுக்குள்ளேயே இருந்து பார்த்தவர் மாதிரி நீங்க பாருங்கோ, என்னை உள்ள கூப்பிட்டதோடு இல்லாம நான் நினைச்ச மாதிரியே சுவாமி சந்நிதியில சாக்ஷாத் அந்த மகேஸ்வரனாவே என் கண்ணுக்கு தெரிஞ்சா பெரியவா. அது மட்டும் இல்ல, அம்பாள் சன்னதிக்கு போனோமே, அங்கேயும் பெரியவா காமாட்சி ரூபத்துல காட்சி கொடுத்தா. இது போதும் எனக்கு, இந்த ஜென்மாவில இனி எதுக்குமே நான் ஆசைப்பட மாட்டேன்னு ரொம்ப தழுதழுப்போட சொன்னா அந்த பக்தர். இதுதான் பெரியவா, இப்படித்தான் பெரியவா. நம்ம மனசுல இருக்கிறது நினைக்கிறத அவர்கிட்ட போய் நம்ம வெளிக்காட்டணும் சொல்லணும்ன்ற அவசியமே இல்லை. நம்ம மனச அவர் படிச்சுட்டு இருக்கார். தினமும் இல்லை, நிமிஷத்துக்கு நிமிஷம் நம்ம மனசுல நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோன்றத அவர் படிச்சுட்டே தான் இருக்கார். அவருக்கு எல்லாம் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு அனுகிரகமும் பண்ணிட்டு இருக்கார். அப்போ நம்ம எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பவும் நல்லதாவே இருக்கணும். பெரியவாளையே நினைச்சுட்டு இருக்கணும், பக்தியிலேயே திளைச்சுட்டு இருக்கணும். அப்போ பகவான் படியளக்க யோசிப்பாரா என்ன? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.